தென்கிழக்காசிய மொழிகள்னு சொன்னீங்கன்னா எல்லாமே பல்லவ கிரந்த எழுத்துக்கள்லேருந்து தான் வந்தது, கிரந்த எழுத்துக்கள்லேருந்து தான் வந்து வந்தது. அந்த வரலாறு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாமே யூனிகோடில் அமைப்பில் தான் அந்த எழுத்துக்கள் வருது. அதனால் எதில் அமை எழுதினாலும் இப்போ என்று எழுதுனீங்கன்னு சொன்னீங்கன்னா அது தப்பே கிடையாது. அதிகமாக ஆங்கிலத்தை எழுதி அவ்வப்போது தமிழ் எழுதுகிறவங்களும் இருக்காங்க, என் போன்ற என்னை போன்றவங்க ஆர்வத்தின் பேரில் அப்பப்போ தமிழ் எழுதுவோம். இவர்களுக்காக நான் உருவாக்குனது தான் இந்த அஞ்சல் விசைமுகம்.
நீங்க எழுத்துரு உருவாக்கின எல்லா மொழிகளுமே உங்களுக்கு தெரியாது இல்லையா?
ஆமாம்,
அப்ப அறிமுகமே இல்லாத ஒரு மொழிக்கு எப்படி? இப்ப நம்ம மொழி நீங்க சிறு பிள்ளையிலேருந்தே நீங்க மலேசியருங்கிறதுனால மலாய் படிச்சிருப்பீங்க, ஆங்கிலம், தமிழ் இதெல்லாம் படிச்சிருக்கீங்க. இந்த மூன்று மொழிகளை தவிர்த்து மலாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா வரி வடிவம்னு பார்த்தா ஆங்கில எழுத்துகள் தான்.
ஆங்கில வடிவம் தான். ஆமாம்.
அதனால இந்த ரெண்டு தான். இதில் வந்து நீங்கள் சிந்திச்சு வேண்டியதை கொண்டு வரத்துக்கும் அறிமுகமே இல்லாத ஒரு மொழி, இப்போ எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற பல தெற்காசிய மொழிகளை பார்த்தா எல்லாமே ஒரு மாதிரியாகவே இருக்கிற மாதிரி கூட எனக்கு தோணும். ஆனால் அதனுடைய நுணுக்கங்களை எப்படி தெரிஞ்சுக்கிட்டு எப்படி பண்ணீங்க?
எனக்கு இயல்பாகவே இந்த வரி வடிவத்தில் ஒரு ஆர்வம் இருந்தது. வரி வடிவம்னா எழுத்து இலக்கணம், என்னென்ன எழுத்துக்கள் அவங்களுக்கு அவங்க மொழி எழுதுறதுக்கு என்னென்ன எழுத்துக்கள் தேவைப்படுது அப்படின்ற அப்படின்றத பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கு எனக்கு இயல்பாகவே ஒரு ஆர்வம் இருந்தது. அதை தான் நான் பண்ணேன். அவங்க மொழியை தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஆனால் எழுத்து இலக்கணம் நமக்கு தெரியணும். தமிழுக்கும் நான் பண்ண மற்ற மொழிகளுக்கும் இருக்க மெரி மிகப்பெரிய வேறுபாடு என்னென்னா, நமக்கு எழுத்துக்கள் குறைவு. கானா ஒரு கா தான், அவங்களுக்கு கா இருக்குது, கா இருக்குது, கா இருக்குது, கா இருக்குது, அந்த மாதிரி நாலு அந்த என்னது மகாபிராண எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான எழுத்துக்கள் அவங்ககிட்ட இருக்குது. அது வந்து எனக்கு ஒரு புது தகவலாக இருந்தது. இப்போ வணக்கம்னு சொன்னால் இக்கு போட்டு கா போடுறோம், அவங்க இக்கா வந்து ஒரு எழுத்தாக எழுதுறாங்க, கூட்டு எழுத்துன்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாக எழுதுறாங்க. இது வந்து எனக்கு ஒரு பி புதிய ஒரு தகவலாக இருந்தது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படும்போது இந்த எல்லா மொழிகளுக்கும் அந்த மாதிரியான தன்மை இருக்குது அப்படின்னு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். தமிழுக்கு அப் அப்பால் நான் பண்ண முதல் தென் ஆசிய எழுத்துன்னு சொன்னால் சிங்களம், அதுக்கப்புறம் தான் தேவநாகரி பண்ணேன். இந்த எல்லா எழுத்துக்களுக்கும் ஒரு ஒருமைப்பாடு இருக்குன்றதை வந்து இருக்கிறதுன்றதே வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுவையான தகவலாக இருந்தது. இப்போ தெற்க தென்கிழக்காசிய மொழிகள்னு சொன்னீங்கன்னா எல்லாமே பல்லவ கிரந்த எழுத்துக்கள்லேருந்து தான் வந்தது, கிரந்த எழுத்துக்கள்லேருந்து தான் வந்து வந்தது. அந்த வரலாறு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த மொழிகள் மட்டும் இல்லை, இப்போ பழ புழக்கத்தில் இல்லாத வரி வடிவத்துக்கும் பண்ணியிருக்கேன், கிரந்தத்துக்கும் பண்ணிட்டேன், முழு கிரந்த வரி வடிவத்துக்கும் பண்ணிட்டேன். அது ஆப்பிள் கருவிகளில் இருக்குது. இப்போ தமிழிக்கு கூட பண்ணி முடிச்சிட்டேன், அதாவது பிராமின்னு சொல்கிறாங்களா, அது தமிழி கூட பண்ணி முடிச்சிட்டேன். இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு துறை. அந்த எழுத்துக்களை எப்படி எழுதியிருக்காங்க அந்த ஆய்வில் தான் நான் இப்போ தொடர்ந்து செய்துட்டு இருக்கேன். அதாவது எல்லா இந்திய மொழிகளுக்கும் மூலம் ஒரே எழுத்து தான். அவங்கவுங்க இடங்கள்ல அவங்கவுங்க பயன்படுத்துகிற அந்த எழுதுகோல் வந்து வெவ்வேறு எழுதுகோலாக இருந்ததுனாலும் அவங்க எழுதுகின்ற அந்த ஊடகம், சில நம்ம ஓலையில் எழுதணும், சிலர் தோலில் எழுதியிருப்பாங்க, சிலர் உலோகத்தில் எழுதியிருப்பாங்க, கல்வெட்டுகள் எழுதியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு சமயமும் அந்த எழுத்துக்கள் மாறிக்கிட்டே வருது. ஆனால் எல்லாமே வந்து தொடக்கத்தில் ஒரே மாதிரியான எழுத்துக்களாக தான் இருந்தது. இந்த வரலாறுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, இப்போ தமிழில் எழுத்துரு கொடுக்கணும், உங்களுக்குள்ள ஒரு கலைஞர் இருக்கிறாரு, அதை கணினியிலையோ கைபேசியிலையோ கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்க. ஒரு எழுத்துரு அதோட நிறுத்தி இருக்கலாம். ஆனால் விதவிதமாக இப்போ ஆம்பல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குழந்தைகள் அவங்களோட அந்த விளையாட்டு ஆர்வத்தோட அந்த மொழி அந்த வயதுக்குரிய இதோட அதை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க. கீற்று கொண்டு வந்தீங்க. இப்படி புதிது புதிதாக ஏற்கனவே ஒன்று இருக்கு இல்லையா, ஏன் புதிது புதிதாக செய்யணும் எழுத்துருக்கலன்னு அது அந்த எண்ணம் எப்படி ஏற்பட்டுச்சு?
ஆமாம், ஆங்கிலம் வந்து ஒரு கொடுத்து வச்ச மொழி. ஏன்னா அதுக்கு வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கலைஞர்கள் இருக்காங்க செய்கிறதுக்கு. அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் வெவ்வேறு மாதிரியான எழுத்துக்களை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு ஆங்கிலத்துக்கோ அல்லது லத்தீன் எழுத்துக்களை கொண்டு எழுதுகிற எல்லா மொழிகளுக்கும் அந்த வாய்ப்பு அவங்ககிட்ட இருக்குது. இப்போ ஒரு திருமண அழைப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெட்டிங் இன்விடேஷன் எழுதுகிறாங்களே, அந்த வனப்பு எழுத்து அதில் இருக்கின்ற அழகே ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கும்போதே இந்த திருமணத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் நமக்கு ஏற்படும். ஒரு ஒரு பார்ட்டிக்கான இன்விடேஷன் வந்ததுன்னு சொன்னால் அந்த அந்த அங்கே இருக்கின்ற அந்த கொண்டாட்டமே அந்த பார்ட்டியில் தெரியும் இல்லையா? ஆனால் தமிழ் எழுத்துக்களுக்கு வந்து நீங்கள் துக்கச்சடங்காக இருந்தாலும் சரி, நல்ல காரியமாக தான் ஒரே எழுத்தை தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனால் அது சொல்ல வருகின்ற செய்தி படித்தா தான் தெரியுமே தவிர பார்த்தா தெரியாது. மற்ற மொழிகளை, குறிப்பாக லத்தீன் அடிப்படையில் கொண்ட மொழிகளுக்கு வந்து பார்த்த உடனே ஓ இது வந்து ஒரு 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 பார்ட்டி இன்விடேஷன், இது வந்து ஒரு திருமண அழைப்புதல், இது வந்து ஒரு மாநாட்டு அழைப்புதல், இது வந்து ஒரு ஃபார்மல், இது இது வந்து சர்டிஃபிகேட்டுக்கு பயன்படுத்துகிற எழுத்து, அந்த மாதிரி தெரியும். தமிழுக்கு அந்த மாதிரி இல்லை. தமிழ் மட்டும் இல்லை, பெரும்பாலான இந்திய மொழிகளுக்கு அந்த மாதிரி இல்லை. அதனால் இது வந்து தேவையான ஒரு மாற்றம், தேவையான ஒரு புதுமை அப்படின்ற உணர்வில் தான் இந்த புதுமைகளை நான் வந்து கொண்டு வர விரும்புகிறேன். அது வடிவத்தில் மட்டும் மாற்றம் இருந்தால் போதாது, நுட்பங்களும் அதில் இருக்கணும் அப்படின்ற அப்படின்றதுனால நான் ஒரு என்ஜினியர்ன்ற முறையில் அந்த நுட்பங்களையும் உள்ளுக்கு வந்து சேர்த்துக்கிட்டு வரேன்.
இப்போ அந்த எழுத்து வடிவம் அப்படின்னு மட்டும் இது முக்கியத்துவம் தராம அந்த எழுத்து வடிவத்தை ஒலி வடிவத்தில் கொடுக்கறதுக்கான ஒரு செயலியவும் சொல்வன் சொல்வன் பத்தி ஆ அது பத்தி சொல்லுங்க.
ஆமாம், சொல்வன் அப்படின்னு சொ ஆமாம், இது நான் செய்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. எஸ்எஸ்என் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஒரு பேராசிரியர், அவர் கூட சேர்ந்து செய்தது செய்தது.
அங்கே வந்து ஒரு பிஹெச்டி மாணவர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செய்தாங்க. அதனால் நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ன்ற முறையில் அதற்கான ஒரு ஒரு விண்ணப்பத்தை கேட்டால் அவங்க பரிந்துரை கொடுத்தாங்க. அது அதை ஸ்பான்சர் பண்ணேன். எங்களோட கம்பெனி சார்பில் அவங்க ஸ்பான்சர் பண்ணிவிட்டு அவங்க செய்து கொடுத்ததை அதுக்கப்புறம் நான் முழுமையாக்கினேன். அப்போ அவங்க வந்து அடிப்படை ஒலிகள் வந்து மாற்றி கொடுக்கறதுக்கான கட்டமைப்பு அவங்ககிட்ட இருந்தது. தமிழில் வந்து சில சொற்களை சொன்னீங்கன்னா அதை மாற்றி கொடுக்கும். அப்புறம் எண்களை வந்து எழுத்துக்களாக மாற்றி தமிழ் எண்களையும் உச்சரிக்க வைக்கிறது. இப்போ சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து நமக்கு லட்சம் கோடிலாம் பயன்படுத்த மாட்டோம், சென்னையில் லட்சம் கோடி பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த எண்ணை அவங்க எழுதும்போது சென்னையில் வாசிக்கும் போது அதை லட்சம் கோடின்னு வாசிக்கும், இங்கே வாசிக்கும் போது நூறாயிரம் மில்லியன் வாசிக்கும். அந்த மாதிரியான கூறுகள்லாம் உள்ளுக்கு. ஏன்னா எனக்கு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி ஒரு துறையே இருக்குது கணினி துறையில். அந்த யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் துறை எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு துறை. வரி வடிவத்தை ஒலி வடிவமாக மாற்ற துறை வந்து நான் செய்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்குது, தமிழுக்கு உட்பட. அப்போ இயல்பாகவே வந்து உலாவிகள்லாம் வந்து இந்த அசசிபிலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, கா கண் ப படிக்க சிரமப்படுகிறவங்களுக்கு வாசித்து காட்டுறதுக்கான சேவைலாம் சேர்த்துட்டாங்க. இப்போ வருகின்ற புதிய செயற்கை நுண்ணறிவு நுட்பங்களை பயன்படுத்தி அதை இன்னும் மேம்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இப்போ செய்துக்கிட்டு இருக்கேன் நான்.
அப்ப அந்த ஒலி வடிவத்தை வரி வடிவமா மாத்துற இதுவும் எதுவும் செய்திருக்கீங்களா?
ஆ இப்போ வரி வடிவத்தை ஒலி வடிவமாக மாற்றுறது ரொம்ப சுலபம். அதை நானே என் குரலை பதிவு பண்ணிட்டேன்.
இல்ல, சுலபம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நான் கே புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அந்த சொல்வன் வந்து இப்ப மலேசியா மலேசிய நாணயத்தை குறிப்பிடுறீங்கன்னா ரிங்கெட்னு சொல்லும், ரூபாய் இந்தியால ரூபாய் சொல்லும், அமெரிக்கானா டாலர்னு சொல்லும்.
ரிங்கெட்னு சொல்லும், ரூபாய்னு சொல்லும். ஆமாம்
அந்த மாதிரி அந்த அளவுக்கும் நுட்பமா தான் செஞ்சிருக்கீங்க.
இருக்குது. இன்னொரு கா நல்ல நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க. அது இன்னொரு காரணம், சொல்வன் பண்ணுறதுக்கான இன்னொரு காரணம் என்னென்னா, நாங்கள் தமிழ்நாட்டில் பய உருவாக்கப்பட்ட அந்த வரி வடிவத்தை ஒலி வடிவமாக மாற்ற அந்த டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அந்த அந்த இயந்திரங்களை வந்து மலேசியாவில் பயன்படுத்தும் போது மலேசிய பேர்களை வந்து சரியாக உச்சரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்திய உச்சரிப்பு அடிப்படையில் பண்ணலாம்.
அந்த உச்சரிப்பு பாணியில
ஆமாம், இப்போ இங்கே இருக்க மலாய் பேர், சீன பேர், சிங்கப்பூரில் கூட. அதுக்காக தான் நான் அதை பண்ணேன். நான் அது குரல்னு என்னோடய குரலே போட்டேன். ரொம்ப பேர் கேட்டாங்க, ஏன் உங்கள் குரலை போட்டிங்கன்னா அது I'm the cheapest வாய்ஸ்னு சொல்கிற மாதிரி நான் பண்ணி செய்து முடிச்சிட்டேன்.
சரியான.
டெக்ஸ்ட் டு ஸ்பீச் வந்து ஒருத்தருடைய குரல் போதும் இல்லைங்களா, அவங்க ஒரு வாசித்த ஒரு குரல் போதும். ஆனால் ஸ்பீச்சை வந்து அதை பேச்சு வந்து ஒலி வரி ஒலி வடிவத்தை வரி வடிவமாக மாற்றுறது வந்து பலருடைய குரலை வந்து நம்ம பயிற்றுவிக்கணும், அந்த இயந்திரத்துக்கு பயிற்றுவிக்கணும். பெரியவர்கள் பேசினா, சின்னவர்கள் சிறியவர்கள் பேசினா, இந்தியாவில் இருக்கிறவங்க பேசினா, தமிழ்நாட்டிலேயே பல உச்சரிப்புகள் இருக்குது. அவங்க எல் ஒரு வீட்லேயே இருக்கிற வேறு உச்சரிப்புகள் இருக்குது.
ஒரு வீட்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா பல இருக்கு.
அதெல்லாம் எடுக்கணும். அது வந்து மிகப்பெரிய ஒரு வேலை. அதோட கூகுள், மைக்ரோசாஃப்ட் போன்ற பெரிய நிறுவனங்கள் இந்த துறையில் ஆர்வம் காட்டின பிறகு அது நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அழகாக செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வசதி இருக்குது, அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ரிசோர்ஸஸ் அவங்ககிட்ட இருக்குது. செல்லினத்தில் கூட குரல் வழி உள்ளீடு இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்துகிற இயந்திரம் வந்து கூகுளினுடைய இயந்திரம்.
இன்னொரு ஒரு சுவையான சம்பவம் நீங்க அந்த நூல்ல குறிப்பிட்டிருந்தது ஞாபகம் வந்தது. இந்த ஆரக்கிள் இன்டர்வியூ, அதுல ஒரு முக்கியமான கேள்வி, அந்த கேள்விக்கு அவர் அ- அளித்த பதில், அதை பத்தி சொல்லுங்க நீங்க.
ஆம், நேர்காணல்ன்றது வந்துட்டு ஏற்கனவே நம்ம அ, ஓரளவுக்கு நல்ல பொசிஷனில் இருந்து தான் அந்த நேர்காணலில் அவர் போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கும் போது அ, கிட்டத்தட்ட இந்த நபரை தான் எடுக்க போகிறதுன்றது ஓரளவுக்கு அவங்களுக்கு முடிவும் ஆகி இருக்கும். அதனால் சரி இது அவசியமாக கேட்டு தான் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு துணியில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா, அ, அவ- அவரோட இயல்பே அப்படி தான் இருக்குது. எது நமக்கு தேவையாக இருக்குது, கடைசியில் நம்மளுக்கு ரிசல்ட்டாக என்ன வர வேண்டி இருக்குது, அதை நோக்கி தான் வந்து அவர் மொத்த திட்டமிடலுமே இருக்குது. ஒரு மீட்டிங்க்கு போகிறோம் அப்படின்னா இந்த மீட்டிங்கை அவர் ப்ரெசன்ட் செய்ய போகிறாருன்னா அதில் கலந்துக்கிற பங்கு பெற எல்லா நபர்களும் அந்த மீட்டிங் முடிஞ்சு போகும்போது அவங்க மனசில் என்னென்னலாம் பதிவாகி இருக்கணும், அங்கேருந்து ஆரம்பித்து அவர் பின்னாடி வேலை செய்கிறத நான் கவனித்தேன். அப்போது அதை எடுத்து சொல்கிற நிகழ்ச்சியாக ஏதாவது சிலதை குறிப்பிடலான்னும் போது எனக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு பெரிய உயர் அதிகாரியை சந்திக்க போகிறாரு, நேர்காணல் அது. எனக்கு எப்படியாவது இந்த வேலை வேணும் அப்படிங்கிற அந்த துணி கிடையாது. நிறைய பேசியும் கவரலாம், ஆனால் அந்த மரியாதையை சம்பாதிக்க முடியுமான்னு தெரியல. அதனால் அவர் நிறைய பேசலை, ஒரு ஒரு ரெண்டு சொற்கள்லேயே வந்து அதை முடிச்சுக்க, என்னை விட சரியான நபர் இதுக்கு இருக்க மாட்டாங்க அப்படின்னு. இந்த இந்த ஒரு வரி அப்படிங்கிறது அவரை நிமிந்து பார்க்கவும் வைக்குது, யாரா இவன் அப்படிங்கிறவன் நிமிந்து பார்க்கவும் வைக்குது. அது இல்லாமல் அவரோட கான்ஃபிடென்ட்டையும் காமிக்குது. இந்த இயல்பை வந்து எல்லாருமே நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளுக்கு மரியாதை கொடுத்தாதான் நமக்கு எதிரில் இருக்கிற நபர்கள் நம்மளை கவனிப்பாங்க, மதிப்பு கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஆளுமையாக அவரோட வாழ்க்கையில் அவர் பல இடங்கள்ல அதை செய்கிறாரு. அது இளைஞர்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். அது சுவாரஸ்யமான சம்பவமாக இருக்கு.
ஆமா ஆமா ஓகே, கண்டிப்பா தன்னை நம்புற ஒருத்தரால தான் ஆஹ், மற்றவர்களுடைய நம்பிக்கையும் பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு அதை ஒரு சான்றா சொல்லலாம். இப்போ நீங்க நீங்க எழுத்துரு உருவாக்குனீங்க. ஆம், ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நமக்கு முதுமை வரலாம், நம்மளுடைய செயல் திட்டங்கள் குறையலாம். அப்ப நம்மள மாதிரி இன்னும் நிறைய பேர் இந்த துறையில ஆர்வம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல மற்றவர்களுக்கு பயிற்சியும் தந்துட்டு இருக்கீங்க, நிறைய பயிலரங்குகள் நடத்துறீங்க. அது என்ன மாதிரியான பயிலரங்குகள், எந்தெந்த நாட்டுல நடத்திட்டு இருக்கீங்க?
ரெண்டு விதமாக அதை செய்துட்ருக்கேன். முதலாவது வந்து பல மாநாடுகளில் கலந்துக்கிட்டு வரேன், உலகளாவிய மாநாடுகளில் கலந்துக்கிட்டு வரேன். அங்கே வந்து நுட்பங்களை பகிர்ந்து கொள்கிறேன். அப்போது குறிப்பாக தெற்க தென்னாசிய தெற்கிழக்காசிய மொழிகளில் வந்து எழுத்துருவாக்கம் செய்கிறவர்களுக்கு இருக்கின்ற பெரிய சிக்கல் என்னென்னா, அந்த மொழியினுடைய இலக்கணம் அவங்களுக்கு தெரியாது. இந்த இதை வந்து சரியாக தான் செய்கிறோமா அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. இது சரியாக செய்யறது சரியாக தோணுதா இல்லையா அப்படின்றத அவங்களுக்கு வந்து விஷுவலாக காட்டுறதுக்கு ஒரு ஒரு சாஃப்ட்வேர் எழுதினேன். அதுக்கு பேர் ஹைபிஸ்கஸ்னு பேர் வச்சேன். அது வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸாக திறந்த வெளி மென்பொருளாக இலவசமாகவே எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வரேன்.
உங்களுடைய இந்த எழுத்துருவாக்க துறையில ஏஐ உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்கா, சவாலா இருக்கா?
ம் துணையாக இருக்குன்னு சொல்லலாம்.
துணையா இருக்கு.
எப்படின்னா, இது வந்து ஒரு கலை அப்படின்றதுனால ஓவியமும் கலை தான். இப்போ ஏஐ வச்சு ஓவியமும் வரைகிறாங்க. ஆனால் அந்த ஏஐக்கு வந்து பயிற்சி கொடுக்கறதுக்காக எத்தனோ லட்சக்கணக்கான ஓவியங்களை அதுக்கு போட்டால் தான் அது வந்து தெரியும், அதுக்கு தெரியுது இது வந்து தலை, இது கண், இது மூக்கு, இது வாய், இப்படி போட்டால் சிரிப்பு, இப்படி போட்டால் அழுகை அப்படின்னு சொல்லி அதுக்கு தெரியுது. அதுபோல் எழுத்துருக்களை வந்து அதுக்கிட்ட கொடுத்து அதை பயிற்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னும் சரியாக அமையலை. ஏன்னா ஆங்கில எழுத்துக்கள் வேணால் அது ஓரளவு தெரியும். நம்ம இப்போ இருக்கின்ற சாட் ஜிபிடி போன்ற செயலிகள்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஆங்கிலத்தில் வந்து எனக்கு இந்த மாதிரியான எழுத்து வேணும்னு சொன்னால் ஓரளவு அதை வடிவமைச்சு கொடுத்துருது. ஆனால் இந்திய மொழிகள் எது, தமிழ் உட்பட இந்திய மொழிகள் எந்த மொழிகள் கொடுத்தாலும் அது கொடுக்கறதுக்கு அது கொடுக்கறது எழுத்தாகவே தெரியல, ஏதோ ஒரு கீறல் மாதிரி தெரியுது, அல்லது பழைய பழைய கிரேக்க எழுத்து மாதிரி தெரியும். ஏன்னா அதுக்கு புரியல, தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருக்குன்னு புரியல. எதிர்காலத்தில் கண்டிப்பாக வரும், அந்த சூழல் வரும். ஆனால் அதற்கு வந்து நம்ம நிறைய தமிழ் எழுத்துருக்கள் தேவை.
பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு, தமிழர்கள் இந்த எழுத்துரு பற்றிய விழிப்புணர்வு அதை அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகள் பலவற்றை நீங்க மேற்கொண்டுட்டு வரீங்க. எந்த வகையான முயற்சிகள்னு நீங்க பகிர்ந்துக்கலாமா?
எந்த ஒரு விஷயத்தையுமே நான் எழுதுகிறேன் அப்படின்னா அது முடிஞ்சது, அதோட அடுத்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக கைவிட்டுட்டு போகிற பழக்கம் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது தான் செல்லினமில் அவங்க செல்லினம் டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது. செல்லினம் செயலி வந்து ஆண்ட்ராய்டில் தமிழ் எழுத உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு வெப்சைட்டும் இருக்குது. அதில் டெக்னிக்கல் விஷயங்களை, தொழில்நுட்ப விஷயங்களை செய்திகளாக நம்ம போட்டுட்ருக்கோம். அதில் ஒரு சிறு பகுதியாக நானும் அதில் சில வேலைகள் செய்கிறேன். நாங்கள் எப்படி அதை செய்கிறோம்னா, வெறும் தொழில்நுட்ப செய்திகள் மட்டும் இல்லாமல் கூடுமானவரை எழுத்துரு தொடர்பான எந்த செய்திகள் வந்தாலும், இப்போது தமிழ் பற்றி ஒரு செய்தி வருது, அரசாங்கம் ஏதோ ஒரு அறிவிப்பு வெளியிடுது, அந்த மாதிரி செய்திகளை அதில் முக்கியமாக பதிவு பண்ணுறோம். தொழில்நுட்பம் சார்ந்தும் அது பதிவு பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கடைசியாக கேலிகிராஃபி பற்றி வனப்பெழுத்துக்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, வனப்பெழுத்துக்களில் இந்தியாவில் எத்தனை பிரபலமான எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள பற்றின தகவல்கள், அவங்க என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு பத்மஸ்ரீ அவார்டு உட்பட என்னென்ன விருதுகள்லாம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவல்களை தொகுத்து ஒரு குறுந்தொடராக வெளியிடுறோம். அதுக்கப்புறம் இப்போ கீபோர்டுங்கிறது வேறு, கீபோர்டு மெத்தடுங்கிறது வேறு, அதுக்கப்புறம் ஃபாண்ட்டு, யூனிகோடுனா என்ன, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் கூட நம்மள பெரும்பாலான நபர்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களெல்லாம் தொகுத்து தட்டி தட்டி தமிழ் வளர்ப்போம்னு ஒரு சின்ன குறுந்தொடர் ஒன்று வெளியிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த துறை சார்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு போக முடியுமோ மக்கள்கிட்ட, இப்போ ஐகான்ஸ்னு சொல்லுவோம்.
ஒரு களஞ்சியம் மாதிரி இருக்கு அதுன்னு சொல்லலாமா?
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன?
தமிழில் வந்து எழுதுவதை எளிமையாக்குறது முதல் பகுதி செய்துட்டு இருந்தோம் இது வரைக்கும். அதை வந்து ஒரு ஒரு டிலைட்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ், அதை வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியோடு அனுபவித்து அவங்க வந்து தமிழில் எழுதணும் அப்படின்ற அப்படின்ற அந்த யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கள்ட்ட, அந்த அனுபவத்தை அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்ற நோக்கில் தான் இந்த புது மறு உருவாக்கம்.
மகிழ்ச்சியோட அனுபவிச்சு
அது ஓரளவு நாங்கள் அடைஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து எளிமையாக தமிழ் எழுத வைக்கிறது, ரொம்ப வந்து நம்ம அலைய வேண்டியதில்லை, சொற்கள் வந்து உங்களுக்கு தானாக வந்து விழும். உங்களோட எழுத்து நடையை வந்து நீங்கள் வந்து ஒரு நிலைநாட்டம் நிலைநாட்டலாம், ஒரே மாதிரி எழுதலாம். சொற்கள் புரியலைன்னு சொன்னால் உடனே உடனே நீங்கள் வந்து பொருள் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படிப்பட்ட சில கூறுகளை நாங்கள் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ஆம்பல் போன்ற புது புது அணுகுமுறைகளில் எழுத்துருக்களை வந்து வடிவமைச்சு சேர்த்துருக்கோம். எழுத்து எழுதுவதற்கான தூண்டுதலை கொடுக்கறதுக்கான பணி வந்து விரைவாக செய்துட்ருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ என்ன ஆகும்னு சொன்னால், ஓ இது நல்லா இருக்கே, இந்த இந்த அணுகுமுறை நல்லா இருக்கேன்னு சொல்லி பெருநிறுவனங்கள் பார்த்து அதை அவங்க அமல்படுத்த விரும்புவாங்க. செய்தாங்கன்னு சொன்னால் அது எங்களுடைய வெற்றி இல்லைங்களா? அப்போது தொடக்கத்தில் நம்ம தமிழ் கீபோர்டை அறிமுகப்படுத்தினோம். அப்புறம் இப்போது அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் எல்லாமே வந்து அவங்க இயல்பு இயங்கு தளங்களில் இயல்பாகவே கீபோர்டெலாம் சேர்க்க தொடங்கிட்டாங்க. அது நம்மளுடைய வெற்றி. அதுக்கப்புறம் இப்போ புதுமையாக இதை மாதிரி போட்டோம்னு சொன்னால் இன்னும் நல்லா எழுதுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது, ஓ இதுவும் நல்லா இருக்கே, இது நாங்கள் செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க செஞ்சால் இன்னும் நல்லா செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கின்ற அந்த பல் பலம் வந்து மிகப்பெரிய பலம். செய்துட்டாங்க, அது மிகப்பெரிய வெற்றி. அப்போது ஆங்கிலத்துக்கு வந்து ஆங்கிலத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான வசதிகள்லாம் கிடைக்கணும் அப்படின்றது வந்து மாறி போயிடுச்சு. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படின்ற செய்தியை வந்து நம்ம நிலைநாட்டுறோம். இப்போ வந்து எழுத்துருகளில் தான் வந்து என்னோடய கவனம் அதிகமாக தெரியுது. அதில் வந்து முனைவர் பட்டத்திற்கான திட்டமும் இருக்குது. வருகின்ற செப்டம்பரில் நான் தொடங்குறேன். அதில் அதில் வந்து இன்னும் ஆராயப்படாத துறைகள் நிறையா இருக்குது, ஆராயப்படாத விஷயங்கள் நிறையா இருக்குது எழுத்துருவியல் துறையில் கூட. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா, இப்போ என்னுடைய ஆய்வு என்ன ஆகுதுன்னு சொன்னால், இரண்டாம் நிலை எழுத்துருக்கள் இந்த மாதிரியான கான்செப்டே இல்லை தமிழில்.
தமிழ்லையும் சரி மற்ற இந்திய மொழிகளிலும் சரி. இரண்டாம் நிலை எழுத்துருக்கள் என்ன சொல்கிறோன்னு சொன்னால், ஒரு செய்தியை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கேன், இடையில வந்து வேறு யாரோ சொன்னதை நான் சொல்கிறேனோ அல்லது ஒரு திருக்குறளையோ ஆத்திச்சூடியோ கொன்றை வினயத்தை சொல்லும்போது என்னோட குரல் கொஞ்சம் மாறும். ஏன்னா அது என்னுடைய செய்தி இல்லை, என்னுடைய கான்டென்ட் இல்லை.
ம்.
அப்படி சொல்லும்போது அதுக்கு வந்து ஒரு எம்ஃபசிஸ் இருக்கும். ஆங்கிலத்தில் அதை எழுதும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஐட்டலிசைஸ் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. அல்லது போல்ட் பண்ணுறது, அல்லது இடைவெளி விட்டு அதை மட்டும் காட்டுறது.
எழுதி அந்த ஆமாம் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு அதை மட்டும் காட்டுறது. இது அதை வந்து எம்ஃபசிஸ், அதுங்க அதை வந்து தேர்ந்தெடுத்து ஐன்னு ஒரு பட்டன் இருக்குது, அது போட்டிங்கன்னா அது வந்து சாய்வு கொடுத்துரும்.
அதை போட்டால்
இந்த சாய்வு அப்படின்றது வந்து ஆங்கிலத்தில் இருக்கின்ற ஒரு ஒரு கான்செப்ட். இந்திய மொழிகள் தமிழ் எழுத்துக்கள் ஏற்கனவே சாய்வாக இருக்குது, அதை இன்னும் சாய்வு படுத்தினா என்ன ஆகும், அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் ஆய்வுகள் செய்ய விரும்புகிறேன்.
சாய்வு இருக்கு. ஓ, அதுதான் உங்களுடைய.
அதுதான் என்னுடைய ஆய்வு. இந்த தமிழ் மட்டும் இல்லை, நான் தேர்ந்தெடுத்தது வந்து தமிழும் பெங்காலியும். இதனுடைய ஆய்வின் அடிப்படையில் மற்ற மொழிகளுக்கும் இந்த எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றது அடுத்த கட்ட ஆய்வாக செய்வேன்.
தொழில்நுட்ப ரீதியில் தமிழுக்கு இது சாத்தியம் இல்லை என்ற சொல்லுக்கே இடம் தரக்கூடாது என்ற முழு முனைப்புடன் செயலாற்றி கொண்டிருக்கும் திரு முத்து நெடுமாறன் அவர்கள் தமிழோடு சேர்ந்து மிகப்பெரிய பல புதிய உச்சங்களை தொடுவதற்கு நாம் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இதுவரை அவரை பற்றியும் அவருடைய பணியில் உருவான சில சுவையான சம்பவங்களை பற்றியும் நம்முடன் பகிர்ந்து கொண்ட கோகிலா அவர்களுக்கும் மிக்க நன்றி. திரு முத்து நெடுமாறன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. Tamil Murasu இன் ஆய கலை அரிய கலைஞர் வலையொலி தொடரில் மீண்டும் ஒரு கலைஞருடன் உங்களை சந்திக்கிறேன். நான் கலைச்செல்வி வைத்தியநாதன். நன்றி, வணக்கம்.